அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 10/12/2024 குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 25ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3லிருந்து 4:30 மணி வரை, குளிகை 12லிருந்து 1:30 மணி வரை, யமகண்டம் 9லிருந்து 10:30 மணி வரை. இன்று மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:18 விருட்சக லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதே போல் நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகம் இருக்குது, நான் இதை நல்ல ஒரு தெளிவான ஜோதிடர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் தற்போது நடக்கக்கூடிய கஷ்டங்களாகட்டும் அல்லது எதிர்காலத்தில் உங்களுக்கு எப்படியெல்லாம் அமைய போகுது, ஏன் நீங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் உங்களுக்கு தடையாக இருக்குது, எதிர்மறையான விஷயங்கள்லாம் என்ன, இது எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். வீடியோவுக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. இன்று உங்களிடம் எதையோ இழந்தது போன்ற சிறு ஒரு உணர்வு காணப்படலாம். இன்று பணியை பொறுத்தவரை பணி செய்யும் விதத்தை திட்டமிட்டு மேற்கொள்வது நல்லது. கவனமாக எதையும் திட்டமிட்டு செய்வது சிறப்பானது. இன்று பணியாற்ற வேண்டியது மிகவும் நல்லது. திட்டமிட்டு பணியாற்றுவது சிறப்பானது. குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியின் காரணமாக துணையிடத்தில் குறைந்த புரிந்துணர்வு காணப்படலாம். உங்களுடைய மனநிலையை மாற்றிக்கொண்டு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை கவனமாக கையாள வேண்டும். பண இழப்பை சந்திக்க நேரிடலாம். இது உங்களுக்கு சற்றே கவலையை ஏற்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வளர்ச்சி குறைந்து காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தூக்கமின்மை மற்றும் பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பது மிகவும் நல்லது. நீங்கள் நல்ல நேரத்தை கொண்டாடி மகிழலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை கவனமாக மேற்கொள்ள வேண்டிய சூழல் காணப்படலாம். இன்று மேலதிகாரிகளின் ஆதரவு மற்றும் பாராட்டு பெறுவீர்கள். பணிகளை எளிதாக மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று முன்னேற்றம் சிறப்பானதாக இருக்கும். வங்கி இருப்பு உயரும். நிதிநிலையில் சுதந்திரம் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய கடின உழைப்பிற்கான பலன்களை காண்பீர்கள். இன்று முன்னேற்றங்கள் கிடைக்கிறதுக்கான முக்கியமான நாளாக அமைகிறது. மொத்தத்தில் நல்ல பலன் கிடைக்கும் நாள். பணியை பொறுத்தவரை இன்று சிறப்பாக பணிபுரிவீர்கள். பணியிடத்தில் முன்னேற்றம் காணப்படும். புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நல்லுறவை வளர்த்துக் கொள்வீர்கள். உங்களுடைய அனுசரணையான போக்கின் மூலமாக இது சாத்தியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலையில் சிறப்பான முன்னேற்றம் காணப்படுகிறது. கணிசமான தொகையை சம்பாதிப்பீர்கள். மகிழ்ச்சி காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியமான நாளாக அமைகிறது. திருப்தியான மனநிலை காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பதட்டமான சூழ்நிலை காணப்படலாம். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வதன் மூலமாக அமைதியாக உணர்வீர்கள். கூடுதல் பொறுப்பு உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். இரவில் தூக்கமின்மை காணப்படலாம். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறந்த பலனை காண மிக கடினமாக உழைக்க வேண்டும். உங்களுடைய பணியில் வெற்றி பெற நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டும். அனுபவம் திருப்தி அளிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அகந்தை போக்கை வெளிப்படுத்துவீர்கள். உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக இன்றைய தேவைகளை பூர்த்தி செய்வது கடினமானதாக காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஏழைகள் மற்றும் உடல் ஊனமுற்றோர்களுக்கு பண உதவி செய்ய இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இதனால் மகிழ்ச்சியாக இருப்பது போல உணர்வீர்கள். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். நீங்கள் பணிகளை திட்டமிட்டு மேற்கொண்டால் நல்ல பலன் கிடைக்கும். சக பணியாளர்களால் சில தொல்லைகளை சந்திக்க நேரிடலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இதனால் சில விரும்பத்தகாத சூழ்நிலையை தவிர்க்க முடியும். நம்பிக்கையுடன் இருக்க வேண்டியது மிகவும் சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் இன்று அதிகமாக காணப்படலாம். அதிக பொறுப்புகள் காரணமாக அதிகமான செலவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிகமாக எதையும் போட்டு வருத்தி கொள்ள வேண்டாம். இன்று உங்களுக்கு முதுகு வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். மனதில் சமநிலை உணர்வு காணப்படும். முக்கிய முடிவுகள் இன்று நல்ல பலன் கொடுக்கும். தன்னம்பிக்கை நிலை அதிகரிக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களுடைய திறமைகளை நிரூபிப்பீர்கள். புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். பணியிடத்தில் உற்சாகமான நிகழ்ச்சி நடக்கும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பாக நடந்து கொள்வீர்கள். இதனால் இந்த போக்கின் காரணமாக இருவருக்கும் இடையே வலுவான பிணைப்பு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். இந்த வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் அதிக உறுதி காணப்படும். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியானதாகவும் காணப்படும்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். இன்றைய நாளை நீங்கள் பயனுள்ள வகையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை நீங்கள் செய்யக்கூடிய பணியில் வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய தனித்திறமையை வெளிப்படுத்தி அதற்குரிய அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல தொடர்பு கொண்டிருப்பீர்கள். இதனால் அவரிடம் மகிழ்ச்சி காணப்படும். நீங்கள் உங்களது துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய தேவைகளை சிறிய கடன் மூலமாக பூர்த்தி செய்து கொள்வீர்கள். உங்கள் சேமிப்பு உயர்வதை காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ஸ்திரமான ஆரோக்கியம் காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிதமான பலன்களை உங்களுக்கு கிடைக்கும். இன்று நற்பலன் காண நீங்கள் யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். சுய முயற்சி நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பணிகளை கவனமாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் திருப்தி குறைந்து காணப்படலாம். உங்கள் இருவருக்கும் இடையே தகவல் தொடர்பில் பிரச்சனை காணப்படலாம். இது கவலையை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை விரும்பக்கூடிய பணம் உங்களுக்கு கிடைக்காது. இறுதியில் கடன் வாங்குவீர்கள். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கால்வலி காணப்படலாம். அமைதியாக இருப்பது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். உங்களுடைய செயல்களில் சிறிது கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. நீங்கள் உணர்ச்சி வசப்படலாம். அதனை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் போது ஏமாற்றங்களையும் தடைகளையும் சந்திப்பீர்கள். சக பணியாளர்களுடனான தொடர்பு பயனுள்ளதாக இருக்காது. நீங்கள் பணிகளை முன்னுரிமைப்படுத்தி தக்க நேரத்தில் முடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அமைதியற்ற உணர்வு காணப்படலாம். எனவே எதையும் எளிதாக எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் பற்றிய கவலை காணப்படலாம். அதிக செலவுகள் காரணத்தால் பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய தாயின் உடல்நிலையில் சில பிரச்சனைகள் காணப்படலாம். அதற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பணிகளை முடிக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய வளர்ச்சி குறித்து நீங்கள் அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். மேலதிகாரிகளின் அங்கீகாரம் பெறுவீர்கள். தரமான பணிகளை வழங்குவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசுவதை மகிழ்ச்சியாக உணர்வீர்கள். இருவரும் இணைந்த நேரத்தை சிறப்பாக கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பாதுகாப்பானதாக இருக்கும். பணத்தை பொறுத்தவரையில் பயனுள்ள முடிவுகளை எடுப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் சிறந்த ஆற்றலுடனும் புத்துணர்ச்சியுடனும் காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சீராக செயல்படக்கூடிய நாளாக அமைகிறது. மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும். இன்று நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இதை உங்களுடைய முன்னேற்றத்திற்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைகளை நிரூபிப்பீர்கள். பணிக்கு சிறந்த அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய உறவு முறையில் ஆர்வமுடன் காணப்படுவீர்கள். இருவருக்கும் இடையே திருப்தி காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பணம் காணப்படலாம். உற்சாகமான அணுகுமுறையில் காணப்படுவீர்கள்.
இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் அமைதியின்மையும் நேர்மறை ஆற்றலையும் நீங்கள் உருவாக்குவீர்கள். ஆனால் அதனை அமைதியின்மையை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நேர்மறையோடு செயல்பட்டால் ஆரோக்கியம் காணப்படும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை சுமூகமாக மேற்கொள்வது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். திட்டமிட வேண்டியது சிறப்பு. குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு காரணமாக துணையுடன் திருப்தி குறைந்து காணப்படலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை நிர்வகிப்பதை இன்று கடினமாக உணர்வீர்கள். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் காணப்படுவீர்கள். இந்த உணர்வுகள் உங்களுடைய மகிழ்ச்சியை பாதிக்கலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.